ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர் பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 3 சுகன்யை சியவன முனிவர் திருமணம் என்னும் தலைப்பில் பதம் 11. கஸ்யசித்து அத காலஸ்ய நாசத்யாவ் ஆஸ்ரம ஆகதௌ தௌ பூஜயித்வா ப்ரோவாச்ச வயோ மே தத்தம் ஈஸ்வரௌ. வேர்ட் பை வேர்ட் மீனிங். கஸ்யசித் கொஞ்சம், தூ ஆனால், அத இவ்வாறாக, காலஸ்ய காலம் கழிந்த பின், நாசத்யௌ இரு அஸ்வினி குமாரர்கள், ஆசிரம சியவன முனிவரின் ஆசிரமத்தை, ஆகதௌ அடைந்தனர், தௌ அவர்கள் இருவருக்கும், பூஜயித்வா மரியாதையாக வணக்கம் செய்து, புரோவாச்ச கூறினார், வய இளமையை, மே எனக்கு, தத்தம் தயவு கூர்ந்து அருளுங்கள், ஈஸ்வரௌ உங்களால் அதை செய்ய முடியும் என்பதால். டிரான்ஸ்லேஷன். சிறிது காலத்திற்கு பின் ஸ்வர்கலோக வைத்தியர்களான அஸ்வினி குமாரர்கள் சியவன முனிவரின் ஆசிரமத்திற்கு வர நேர்ந்தது. மரியாதையுடன் அவர்களை நமஸ்கரித்த சியவன முனிவர் தனக்கு இளமையை அளிக்கும் திறமையுடைய அவர்களிடம் தமக்கு அதை அருளும்படி வேண்டிக் கொண்டார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். அஸ்வினி குமாரர்களைப் போன்ற ஸ்வர்கலோக வைத்தியர்களால் வயது முதிர்ந்தவர்களுக்கு கூட இளமை வாழ்வை அளிக்க முடியும். உண்மையில் மகா யோகிகளால் தங்களுடைய யோக சக்திகளை கொண்டு இறந்தவர்களையும் உயிர்த்தெழச் செய்ய முடியும். பலி மகாராஜாவின் போர் வீரர்களின் சம்பந்தமாக இதை நாம் முன்பே விளக்கியிருக்கிறோம். இறந்த உடலை உயிர்ப்பிப்பதும் முதுமையடைந்த உடலுக்கு இளமையை சக்தியை தருவதும் எப்படி என்பதை நவீன மருத்துவ விஞ்ஞானம் இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. ஆனால் வேதங்களிலிருந்து அறிவை பெறக்கூடியவர்களால் இத்தகைய சிகிச்சையை அளிக்க முடியும் என்பதை இந்த பதத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம். தன்வந்திரியைப் போலவே அஸ்வினி குமாரர்களும் ஆயுர்வேதத்தில் நிபுணர்களாவார்கள். ஒவ்வொரு பௌதீக விஞ்ஞானத்துறையிலும் அடையப்பட வேண்டிய பூரணத்துவம் ஒன்றுள்ளது. ஆனால் அதை அடைய ஒருவர் வேத இலக்கியங்களிலிருந்து செய்திகளை பெற வேண்டும். பகவானின் ஒரு பக்தராவதே மிக உயர்ந்த பூரணத்துவம் ஆகும். இந்த பூரணத்துவத்தை அடைய ஒருவர் ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து செய்திகளை பெற வேண்டும். இந்த பாகவதம் வேத ஞானத்தின் கனிந்த பழம், அதாவது நிகம கல்பத்தரோர் கலிதம் ஃபலம் என்று அழைக்கப்படுகிறது. பதம் 12. கிரகம் கிரகீஷ்ய சோமஸ்ய யக்ஞேவாம் அபி அசோமபோ கிரியதாம் மே வயோரூபம் பிரமதானாம் யத் ஈப்சிதம். One by one meaning. கிரம கிரஹ்ம ஒரு பாத்திரம் நிறைய, கிரகேக்ஷே நான் கொடுப்பேன், சோமஸ்ய சோமரசத்தை, யக்ஞ யாகத்தில், வாம் உங்களிருவருக்கும், அப்பி என்ற போதிலும், அசோமபோ சோமரசம் அருந்தும் தகுதியற்ற உங்களிருவருக்கும், கிரியதாம் நிறைவேற்றினால் போதும், மே எனது, வய இளமை, ரூபம் இளமை அழகு, பிரமதானாம் பெண்ணினத்தின், யத் இப்சித்தம் விருப்பத்திற்குரியதான. டிரான்ஸ்லேஷன். சியவன முனிவர் கூறினார், யாகத்தில் சோமபானம் இல்லாத உங்களுக்கு ஒரு பாத்திரம் நிறைய சோமபானத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு அளிப்பதாக நான் உறுதி செய்கிறேன். அழகும் இளமையும் இளம் பெண்களை கவரக்கூடியவை என்பதால் அன்புடன் அவற்றை எனக்கு தந்தருளுங்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 1 சுகன்யை சியவன முனிவர் திருமணம் என்னும் தலைப்பில் பதங்கள் 11, 12 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது.